Welcome to Padma's Video. இன்னைக்கு நம்ம Saiva muttai bonda தாங்க பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கட்டாயமா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ Saiva muttai bonda செய்யறதுக்கு பன்னீர் வேணும். இந்த மாதிரி பன்னீர் எடுத்து துருவியோ இல்லை பிசைஞ்சோ வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் இருந்து சில்லுன்னு எடுத்தா கல் மாதிரி இருக்கும். முன்னாடியே எடுத்து வச்சிருங்க. சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா இது மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். இல்லைன்னா துருவிட்டு கூட நீங்க பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் எடுத்த பன்னீர் அளவுல ஒரு போர்ஷன் மட்டும் கொஞ்சம் தனியா எடுத்துக்கணும். அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து பிசைஞ்சிடணும். இப்போ எடுத்ததுல ஒரு 4ல ஒரு போர்ஷன் வந்து இந்த மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மீதி இருக்கிறதுல வெறும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு பிசைஞ்சு கொடுக்கணும். இப்போ இந்த ஒயிட் போர்ஷன்ல வெறும் உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். உப்பு போட்டு பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போ எல்லோவும் ஒயிட்டும் ரெடியா இருக்கு. இப்போ நம்ம இந்த எல்லோவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளா ஓவல் ஷேப்ல பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஓவல் ஷேப்ல பண்ணிக்கணும். அடுத்து இந்த ஒயிட் போர்ஷன் எடுத்து அதையும் நம்ம ஓவல் ஷேப்ல பண்ணணும். எல்லோ உருண்டையை விட கொஞ்சம் பெரிய சைஸ்ல பண்ணணும் இந்த ஒயிட்டை. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி வச்சிடணும். அடுத்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். நான் 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். கட்டிகள் இல்லாம நல்லா மசிச்சு வச்சிடணும். இதுல கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், பொடியா கட் பண்ண மல்லித்தழை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சோள மாவு. இந்த சோள மாவு வந்து இதை கெட்டிப்படுத்துறதுக்கு தான். என்னோட உருளைக்கிழங்கு வந்து ஈரம் இல்லாம நல்லா கெட்டியா இருக்கு. நான் கொஞ்சமா போட்டிருக்கேன். நீங்க பிசைஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கெட்டியா இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சோள மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இது மாதிரி உருண்டைகள் பிடிச்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம எல்லோ கலர் வந்து ரொம்ப சின்னதா இருக்கணும். அதை விட அடுத்த சைஸ்ல இருக்கணும் இந்த ஒயிட் கலர் உருண்டை பிடிச்சது. அடுத்து இந்த உருளைக்கிழங்கு வந்து அதை விடவும் பெருசா இருக்கணும் சைஸ்ல. ஏன்னா நம்ம இப்ப ஸ்டஃப் பண்ண போறோம். இப்போ இந்த ஒயிட் கலர் எடுத்துட்டு அதுக்குள்ளார இந்த எல்லோ கலரை வச்சு இதை மூடி கொடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிடணும் ஸ்டஃப் பண்ணி. உங்களுக்கு அப்போ கொஞ்சம் பன்னீர் பத்தலைன்னா நம்ம எடுத்துக்கலாம். வேற வேற உருண்டைகள்ல இருந்து பன்னீரை எடுத்து அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒயிட்டுக்குள்ளார எல்லோ வச்சு மூடி ஸ்டஃப் பண்ணி ஓவல் ஷேப்ல எடுத்து வச்சிடணும் எல்லாத்தையும்.
இப்போ எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்குக்குள்ள ஸ்டஃப் பண்ணணும். ஸோ உருளைக்கிழங்கை நம்ம நல்லா ஓவல் ஷேப்ல பண்ணிட்டு அதுக்குள்ளார எல்லோவும் ஒயிட்டும் ஸ்டஃப் பண்ணதை இதில் வச்சு நல்லா ஸ்டஃப் பண்ணிடணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணிடணும். அப்போதான் நல்லா ஃப்ரை ஆகும் கோல்டன் கலரில். இல்லைன்னா மேலே மட்டும் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆயிரும். அதனால அடுப்பை சிம் பண்ணிட்டு பொறுமையாக இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். உருளைக்கிழங்கு வேற டக்குன்னு கருகிரும். அதனால இந்த மாதிரி பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நல்லா கலர் வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணணும். ரெண்டாக கட் பண்ணணும். உள்ளுக்குள்ளே பாருங்க, எக் இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் அது சைவ எக்கு. ஸோ அதனால இது Saiva muttai bonda சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய Saiva muttai bonda. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.